என் தங்கப்பிள்ளையே, காரடையான் நோன்பினுடைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியை கொண்டு உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். நீண்ட நேரமாக நிற்கின்ற தாயை காக்க வைக்காமல் என் பிள்ளை நீ உடனே தொட்டு உள்ளே அழைத்து விடுவாயானால் இன்று இந்த நாள் உனக்கான நாளாக மாறிவிடும். எதிர்பார்த்து காத்திருந்த செய்தியும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்ற வெற்றியும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த நேரம் என்ன நடக்கும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வந்திருக்கிறது என்று நினைத்து இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. உன்னால் முடியாத பல காரியங்களும் இன்று உன் தாயானவள் என்னால் உனக்கு முடித்து கொடுக்கப்பட போகின்றது. உனக்குள்ளிருந்த தேவையற்ற சந்தேகங்களும் உனக்குள்ளிருந்த தேவையற்ற குழப்பங்களும் உன்னை விட்டு நீங்கத்தான் போகிறது. உனக்காக நான் இருப்பதை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னோடு யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் உனக்காக என்றும் உன்னோடு வருகின்ற இந்த தாயானவள் நான் மட்டுமே உனக்கு போதும் என்று நீ நினைப்பாயானால் அம்மா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே நீ செய்ய நினைக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் கெட்ட செயல்களை செய்வதற்கு உன்னை தூண்டும், உன்னை தவறான பாதைக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும். அதையெல்லாம் தாண்டி நீ எதிர்பார்த்ததை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடைய முடியும் என்பதனை நீ நம்புகிறாயானால் நிச்சயமாக இனி எல்லாமும் உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலையை தேடி உன்னை அழைத்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் உனக்கு நடக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல உனக்கு யார் உதவி செய்ய வருவார்கள் என்று நினைக்காமல் தெய்வத்தை அன்றி நமக்கு நல்லதை நடத்திட யாராலும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியினை நீ உறுதி செய்ய முன்னேறி வந்து கொண்டே இரு. கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு சந்தோஷங்கள் உனக்கென காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, மங்கள வெள்ளிக்கிழமை, அதுவும் மாசி மாதத்தினுடைய கடைசி நாளான இன்று, கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த காரடையான் நோன்பு, இன்று அம்பிகையை மனதார நினைத்து என் பிள்ளை நீ நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபடும் பொழுது இன்று உன் வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்த நீ கைவிட்ட விஷயங்களும் உன் கைகூடி வரத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருப்பது உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நல்ல பலன்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ நினைத்த வெற்றியை அடைவாய் என்பதனை மறந்து விடாதே. நினைத்தது போல வாழ்க்கை அத்தனை மாற்றங்களையும் உனக்கு நம்பிக்கையோடு கொடுக்கத்தான் வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்த விஷயங்களும் உன் கைவிட்டு சென்றுவிடக்கூடாது. என் பிள்ளையினுடைய ஆசைகள் ஆயிரம் இருக்கலாம். என் குழந்தைக்கு விருப்பங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நடக்கும் பொழுது சற்றும் மனம் தளராமல் அதை என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியானதாக பெற்றுக்கொள்ள தயங்காமல் நிற்க வேண்டும். உன் மனதை உடைக்கவும் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தவும் பல உறவுகள் உன்னை சுற்றி எப்பொழுதும் இருக்கும். இவர்களிடத்தில்தான் விழிப்போடு இருக்க வேண்டும். அல்லது அவர்கள் என்ன சொன்னாலும் அதை நீ கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். என் தங்கமே, ஆரம்பிக்கும் பொழுதே தடங்கல்களை உருவாக்குவார்கள். ஆரம்பிக்கும் பொழுதே உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளினால் உன் மனதை ரணமாக்குவார்கள். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது இதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவாக நடந்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான அத்தனை அதிசயங்களும் நல்லபடியாக நடக்க தொடங்கிவிடும். என் குழந்தையே, உன் முன்னாலிருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் அதை நான் உனக்கு தெளிவாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? மீண்டும் மீண்டும் உனக்கு நான் மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேன் அல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியென புரிந்து கொள். இதையெல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னுடையது என நீ எண்ணிக்கொள். எல்லா நேரமும் உனக்கான நேரமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நேரம் உனக்கான நேரம் என்று நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் பொழுது ஒரு துளி அளவேனும் இந்த நொடியிலிருந்து என் பிள்ளை நீ பின்வாங்கி விடாதே. ஒரு எந்த வாழ்க்கையும் உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்காமல் இதையெல்லாம் கடந்து நீ பெருமையோடு வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும்.
என் பிள்ளையே, உன்னை சுற்றி நான் வரும் பொழுதெல்லாம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டியதை நான் சரியாக உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். உனக்கு இந்த வாழ்க்கை இப்பொழுது என்ன தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் உனக்கு நான் தருவது எல்லாமும் ஒவ்வொரு நாளையும் உனக்கு மேலும் மேலும் மெருகேற்றி கொடுக்கும். என் பிள்ளை, வாழ்க்கையில் தான் தொலைத்துவிட்ட சில விஷயங்களை மீண்டும் நீ பெறப்போகின்றாய். இந்த விஷயம் உனக்கு கிடைக்கக்கூடாது என்று சொல்லி பல சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. உன் அம்மா நான் நினைத்தாலே அதை மாற்ற முடியாது. ஏன் தெரியுமா? இதுவெல்லாம் ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. உனக்கு எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்பது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள். அதனால் இதிலிருந்து ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ பின்வாங்கி விடாதே. இதிலிருந்து ஒரு பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. கிடைக்கும் பொழுது அதை சரியாக பெற்றுக்கொள்பவர்களுக்கு வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். கிடைத்தும் அதை என்னவென்று உணராமல் இருக்கிறாய் என்றால் நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் அதற்கு மேலும் உனக்கு எந்த நன்மைகளும் நடந்து விடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ எந்த நிலையில் இந்த வாழ்க்கையை ஆரம்பித்தாய், இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த நிலை உனக்கு சொல்லும் எந்த அளவிற்கு தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று. அம்மா அம்மா என்று நீ அழைக்கும் சத்தம் கேட்கும் பொழுதெல்லாம் என்னால் தாங்க முடியவில்லையே என்று நீ சொல்கின்ற நொடி பொழுதிலெல்லாம் நான் உன்னை தேடி ஓடோடி வரத்தான் செய்திருக்கின்றேன். உன்னுடைய குரலில் இருக்கின்ற பதற்றத்தை உணர்ந்து இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கத்தான் செய்திருக்கின்றேன். ஆபத்து காலத்தில் உனக்கு கை தூக்கி இந்த வாழ்க்கையில் இருந்த அத்தனை துன்பங்களையும் போக்கி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரத்தான் செய்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய மனது எப்பொழுது எல்லாம் இன்னொருவரால் நொறுக்கப்படுகின்றதோ, எப்பொழுது எல்லாம் தாங்க முடியாத வேதனையை சந்திக்கின்றதோ, அப்பொழுது எல்லாம் நீ உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. அதனால் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நீ வரவேற்பதற்கு தயாராகத்தான் இருக்க வேண்டும். ஒவ்வொரு துன்பத்தின் முடிவிலும் ஒரு நல்லது நடந்தே தீரும், அல்லது உனக்கு ஒரு தெளிவு இந்த வாழ்க்கையின் மீது கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லாரும் வாழ்க்கையில் மற்றவர்களின் நன்மைகளை நினைப்பது கிடையாது. அவரவர் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை பெறுவதில் மட்டும்தான் அவர்கள் முனைப்போடு இருக்கின்றார்கள். அதனால் யாரிடத்திலும் எதையுமே என் பிள்ளை நீ எதிர்பார்த்து நிற்காதே. எதிர்பார்ப்புகள் தான் வாழ்க்கையில் அதிகப்படியான ஏமாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தளராத இதயம் கொண்ட உனக்கு இந்த உலகத்தில் முடியாது என்ற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் நீ நினைத்த அத்தனையையும் முடித்து காட்டக்கூடிய திறமை கொண்ட குழந்தை அல்லவா? அந்த திறமை நிச்சயமாக நீ பிறக்கும் பொழுதே உனக்குள் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது புதிதாக வந்தது அல்ல. திறமை என்பது உனக்குள் இருக்கின்றது. நீ வெளிக்கொண்டு வராமல் இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. உன் இல்லம் தேடி நல்ல செய்தி வருகின்ற இந்த நேரம் உன்னுடைய திறமையை நீ சரியாக பயன்படுத்துவாயானால் உனக்கு அத்தனை விஷயங்களும் கைகூடி வரும். என் பிள்ளையே, தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டது. அப்படியானால் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் சரியானதாக இருந்துவிட்டால் போதும். இந்த நொடியில் ஒருவன் தன் திறமையை வெளிக்காட்ட துடிக்கும் பொழுது அந்த நேரத்தில் அவனுக்குள் இருக்கின்ற இத்தனை நல்ல விஷயங்களும் அவன் வெற்றியை வெளிக்கொண்டு வந்துவிடும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, எப்பொழுதும் தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. உன்னை விட இன்னொருவரை உயர்ந்தவர் என்று நீ ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. எதற்கும் அஞ்சி விடாதே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது எந்த நிலை கண்டும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. நீ எடுத்த காரியத்தில் துணிவோடு செயல்படு. நீ எடுத்த காரியத்தில் ஒரு பொழுதும் பலனை எதிர்பார்க்காதே. உனக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நான் அதனை உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ செல்கின்ற வழியில் உனக்கு ஏதேனும் துன்பம் வருகிறதா? வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லிவிடு. நான் உன்னோடு ஓடோடி வந்து விடுவேன். என் குழந்தையே, உனக்கான நேரம் நிச்சயமாக வந்துவிட்டது. நீ நினைத்த அனைத்து காரியங்களுமே உனக்கு வெற்றியில்தான் முடியப் போகிறது. என் பிள்ளையே, வாழ்க்கை எப்பொழுதுமே சில நேரங்களில் நமக்கு அதிகப்படியான துன்பத்தை கொடுக்கும் பொழுது நாம் துவண்டு விழாமல் அந்த நேரத்தில் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிவிட்டோமானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளில் யாராலும் உன்னை அசைத்துவிட முடியாது. எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் நீ சந்தித்த எல்லா துன்பங்களுக்கும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான பதில் கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். உனக்காக நான் இருப்பதை நீ உணர வேண்டிய தருணமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உனக்கு உணர்த்தக்கூடிய நேரமும் இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு கிடைத்து விட்டது. என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு இனி உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய். எல்லாமும் உன் வசமாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வெற்றி உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானது என்பதனை புரிய வைக்கக்கூடிய தருணமும் வந்துவிட்டது. நீ கடந்து வந்த பாதைகள், நீ சந்தித்த சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமும் உன்னை பாடாய்படுத்தியது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு ஒவ்வொரு நொடியுமே வாழ்க்கையின் வெற்றியின் நொடிகளாகவும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பேரதிசயத்தின் விடியலாகவும் இருக்கும். அதுபோலத்தான் இந்த விடியலையும் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகிவிட வேண்டும். எப்பேற்பட்ட இன்னல்களும் எப்பேற்பட்ட சோதனைகளும் உன்னை கடந்து இனி உனக்கு நல்லதும் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். வராகியினுடைய அன்பு பிள்ளையான என் குழந்தை இந்த நாளில் தான் நினைத்ததை எல்லாம் சாதித்துவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நீ தொடங்க வேண்டும். தயக்கம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். உன்னை கைப்பிடித்து நடப்பது உன் தாயானவள். அதனால் எப்படியும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் தவறான பாதைக்கு நான் அழைத்துச் செல்ல மாட்டேன். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். நிச்சயமாக இனி அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேரும். உன்னோடு நான் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். உனக்காக நான் இருந்து உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதையும் என்னவென்று உனக்கு சரியான புரிதலோடு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.